உன் சொப்பனம் எப்படி நிறைவேறும் பாத்துக்கலாம். சொப்பனம் நிறைவேறிச்சா? வேதம் சொல்லுது, யாரு குழியில போட்டார்களோ அவனை பார்த்த உடனே யோசேப்புன்னு அவங்களுக்கு தெரியல. வந்த உடனே முதல்ல விழுந்து என்ன பண்ணாங்களாமா? அந்த வசனத்தை என்ன டைம் வாசிங்களா? ஆறாவது வசனம். யோசேப்பா தேசத்து அதிபதியாயிருந்து தேசத்தின் ஜனங்கள் யாவருக்கும் விற்றான். யோசேப்பின் சகோதரர் வந்து முகம் குப்புற விழுந்து தரையிலே விழுந்து அவனை வணங்கினார்கள். பிரதர், ஆண்டவருக்காக, ஆண்டவர் உங்களுக்காக ஒரு யுத்தம் பண்ண போறாரு. சிஸ்டர், ஆண்டவர் உங்களுக்காக ஒரு யுத்தம் பண்ண போறாரு. உங்களை யார் குழியில போட்டாங்களோ, உங்களை யாரு பகைச்சாங்களோ, உங்களை யாரு வெறுத்தாங்களோ, உங்களை இவ்வளவு பெரிய உடைவுக்கு யாரு காரணமா இருந்தாங்களோ, அவங்க முன்னாடி கர்த்தர் அடையாளம் தெரியாத அளவிற்கு உங்களை கர்த்தர் உயர்த்தி, அவங்க கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு உங்களை கர்த்தர் உயர்த்தி, உங்களுடைய முழு செட்டப்பையும் கர்த்தர் மாற்றி, ஆமேன், அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த போறார். இந்த யுத்தம் கர்த்தருடைய யுத்தம். இந்த யுத்தம் கர்த்தருடைய யுத்தம். நான் நம்புறேன், நீங்க குறைஞ்சிருக்கலாம். அவங்க பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க ரொம்ப நாளுக்கு நாள் டவுன் ஆயிருக்கலாம். இல்ல, அது கிடையாது ஆசீர்வாதம். உங்களுக்குள்ள ஒரு பெரிய வைராக்கியம் இருக்கணும். என்ன வைராக்கியம் இருக்கணும்னா, அவங்க வந்து இப்படி பண்ணுனதுனால நீங்க இன்னும் கொஞ்சம் ஒண்ணும் இல்லாம போனீங்கன்னா இன்னும் உங்க மேல நாங்க சொன்னது சரின்னு தான் சொல்லுவாங்க. ஆமேன். நீங்க அவங்க சொன்ன வார்த்தைக்கு, அவங்க உங்களை பேசினதுக்கு நீங்க உடைஞ்சு போய் மனசை விட்டு நீங்க உங்க சரீரத்தை கான்சன்ட்ரேட் பண்ணாம, நீங்க உங்க வேலையை கான்சன்ட்ரேட் பண்ணாம நாளுக்கு நாள் நீங்க குறைஞ்சு போயிட்டீங்கன்னா நீங்க அவங்களுக்கு முன்னாடி சாட்சியா நிக்க முடியாது. அதற்கு மாறாய் உங்களுக்கு என்ன ஒரு அபிஷேகம் வரணும்னா, அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காமிக்கணும். அவங்க முன்னாடி நீங்க நின்னு காமிக்கணும். உங்களை விட்டு போனவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்க தலையை நிமிர பண்ணணும். உங்களை அவதூறா பேசினவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை சாட்சியா நிக்கணும். ஆமே. நீங்க அதை பார்த்து சோர்ந்து போக கூடாது, மனசை தளர விடக்கூடாது. நீங்க உங்களை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். அவங்க முன்னாடி கர்த்தர் குறைஞ்சு போகிறதுக்கு உங்களை விட மாட்டார். நீங்க மட்டும் தைரியமா முன்னேறினா போதும். ஹல்லேலூயா. ஒருவேளை இன்னைக்கு கடந்து போகிற சூழ்நிலை வந்து உங்களால அப்படி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் ஒரு நாள் கர்த்தர் கிருபையாய் யோசேப்புக்காய் கர்த்தர் யுத்தம் பண்ணினார். அவனை குழியில தூக்கி போட்டவர்கள் அவனிடத்துல முன்பாக வந்து நின்று வணங்கினார்கள், வணங்கினார்கள். காரணம் என்ன அப்படின்னா, யோசேப்பினுடைய சகல சூழ்நிலைகளையும் கர்த்தர் அற்புதமாய் மாற்றினார்.